காமிச்சாலே தெரிஞ்சுக்கும். அது நான் அங்க ரவுண்ட் போட்டு காமிக்கிறேன்.
யோக தண்டா இது குட்டன் அப்படியா பார்பி ஷாப்ல பின்னால முட்டு கொடுப்பாங்களா, அந்த கட்டி தானே?
யோக தண்டி இது. ஏன்
ஓ,
நான் தான் முற்றும் திறந்த முனிவர்.
நீ முட்டை துண்டுறோம்னா நாங்க முட்டை போடுற கோழியே துண்டுருவோங்க. பூ விற்கிறவன்டா, கைத்துல கையில சுத்திக்கிற தெரியல.
எப்படி சொல்ற?
ஓ, பூ விற்கிறியா?
ஆமா.
அழகா ஒரு தட்டுல வச்சு விற்க கூடாது, கைத்துல கையில தலையில மாதிரி சுத்திக்கிட்டு இருப்ப. மச்சான் வாய் சித்தமா சமைச்சு சகல பாருங்கடா.
ஒரு முறையா கூப்பிடுறா.
நமக்கு எதிரா வர முறலா.
என்ன என்ன பண்ண?
டேய், சத்தியலோகத்துல பேசிட்டு போது வீணா போன காணம் கேட்டுது.
ஓ ஆமா,
நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆராயணம் ஆராயணம்.
உங்க அம்மால போட்டு பூராயணம் பூராயணம்.
அதேதான் அதேதான். வான்கோயா வான்கோயா வான்கோயா.
இல்லடா அச்சின் கோயா அவரு.
இல்லடா, கறி போய் தான்டா செதக்குதுடா.
நீங்க ரெண்டு பேர் தான் நல்லா பொந்தா கோயில் மாதிரி இருக்கிறீங்க.
என்ன என்ன பண்ண?
வாங்க ஐயா.
டேய்
ஏய் ஐயா, யார் தெரிஞ்ச வர்றா?
யாரா? ஏய் எனக்கு தெரியும்டா அவரு.
யாரு
ஒரு சேலத்து ஓட்டை அவரு.
ஆமா.
கந்தல தூர்வாரு அவரு.
யாரு விட்றா?
சீமாடு கூட அப்படியே கடிக்குது பாரு.
டேய்,
சீமாடு கூட உட்காந்து வந்துட்டு.
ஏய் யார் அவரு?
நானா சேலத்து ஓட்டேன்?
கணத்துல மண் வர்றவரு அவரு?
அது என்ன என்ன
கண் தெரியலடா பாய் உனக்கு. யாரா அவன்? இந்த ஆள் தெரு தெருவா பூ விற்கிறவன்டா.
எப்படி சொல்ற?
கைத்துல கையில சுத்திக்கிற தெரியல. ஓ, பூ விற்கிறியா?
ஆமா
அழகா ஒரு தட்டுல வச்சு விற்க கூடாது, கைத்துல கையில தலையில மாதிரி சுத்திக்கிட்டு இருப்ப. ஆமா, மாறு கணக்குல கொடுக்குறியா மண கணக்குல கொடுக்குறியா?
ஆமா. உனக்கு மார்க் கணக்குல வேணுமா இல்ல முழங்கணக்குல வேணுமா?
எனக்கு மாறு கணக்குல தான் வேணும்.
அப்படியா? மார்க் கணக்கு.
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி பண்ணா என் வீட்டை நாலு பொம்னாட்டிக்கு வச்சுக்குவாங்க.
யார் யாரு
யார் யார் தெரியாத?
யாரு?
என் மண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏறி போயிட்டு போய்ப்பு.
உன் கொழுப்பு. டேய், நான்குமே ஒன்றுதான்.
நாலு ஒன்றானா?
ஆமா.
ஏய், இவரு அவரு இல்லடா, வேற ஆள்ரா.
ஏ இல்லடா, கண்ட குசுமாண்டா அவரு.
ஏய் யார் அவன்? வேற ஆள்ரா.
நேரு எப்படி
ஐயா பார்த்தா தெரியா? கையில கட்டை, நெத்தியில பட்டை, உங்க உடம்புல இல்ல சட்டை, இந்த கல்யாணம் ஆகாத பொட்டை.
அந்த லைன்ல வந்து
டேய், அட அபிஷ்டு, அட
லைன்ல வந்து இல்ல, நான் பிளஸ் டூ.
ஏ நான் எயிட் சுட்டா
முண்டா கோபி, நீதா?
யாரு முண்டா கோபிய? நானா? ஆ,
டேய், அட ஓத்தால சாரப்பாம்பு விளக்க,
அது வெளியே எங்க ஆத்தா சும்மா இருந்தா
அட ஓத்தால ஈச்ச மரம் முட்டன்னு.
புல்லு குத்தாது சாமி.
டேய், ஓத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டன்னு.
ஓ, அந்த விஷ முட்டை எங்க ஆத்தா என்ன ஆகுத்தியா?
ஏண்டா டேய், என்னை பார்த்தால் யார் என்று தெரியவில்லை?
வாவ்,
தெரியல சாமி.
தெருவரவில்லை.
தெருவோர இல்லை, ரோடு ஓர இல்லை, தெரியவில்லை.
தெரியவில்லை, இல்லை தெரியவில்லை. அதேதான்.
டேய், நான் யார் தெரியுமாடா?
நான் அவுத்துன்னு வந்த கீழே தான் கைக்கு வச்சுக்கிறா. அது என்னத்துக்கு முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு கிடக்குறா?
டேய், நாரந்தான், நாரத மகாமுனிவர்.
ஆ, ஓ, இவர்தான் நாடாராண்டா.
ஏ இல்லடா, புறம்போக்கு அவரு.
டேய்,
சொல்றது எப்படி நானா சொன்னா தானே தெரியும்.
நான் யார் என்று தெரியவில்லை? நான் தான் பிரம்மனுடைய சுதன்.
ஓ, பிரமண பிடிக்கிற ஒரு புள்ளையா அவரு.
மச்சான் பொங்கலுக்கு வர சொல்றா, நாலு பிரமணை போச்சு புடிச்சிட்டு போ.
ஏய் பிரம்மண
பிரமணை சொல்றானா அவரு?
ஏண்டா டேய், பிரம்மனுடைய சுதன், அதாவது படைக்கும் தொழிலை செய்து கத்த இருக்கிறாரே பிரம்ம தேவன், அவருடைய மகன் நான் தான் நாரதன்.
ஆமா. யோ, எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உக்காந்துக்கிறாங்க.
பட்சி சாப்பிட்டான்.
பெண்ணின்னா
டேய், பிரம்மனுடைய மகன் ஏனென்றால் இங்கு உள்ள அனைத்து ஜீவராசிகளை படைத்தது என்னுடைய தந்தை.
உலகத்திலே உள்ள உயிரா படைக்கிறது உங்க அப்பா தான்.
ஆமா.
இங்க உக்காந்துக்கிறவங்களா?
மக்களை படைத்தது என்னுடைய தந்தை தான், அவர்களை படைத்தது என்னுடைய தந்தை தான்.
இதோ நடந்துங்கிறவங்களா? உங்க அப்பவும் ஒரே ஆளா?
ஆமா.
இவ்வளவு பேருமா?
வேலைக்காரனுக்கு போறது வேலைக்காரி அவங்க அப்ப. சரி விடு, தோகரன் இவனை பச்சது,
அவனை படைத்தது என்னுடைய தந்தை தான்.
மிருதக்கார பச்சது, பெட்டிக்கார பச்சது.
என்னுடைய தந்தை தான். என்னுடைய தந்தை தான்.
சரி விடு, என்ன பச்சது?
உன்னை படைத்ததும் என்னுடைய தந்தை தான்.
அட உங்க அம்மா பணியாரம் முடிஞ்சுட்டு ஓத்த செவுள் நாய்க்கு முடா பையா, ஓத்த காதுல போக காலமோ, ஓத்த மூக்கல சேரு ஊத்தான்.
யாரு?
சிரிக்காத்ரா பேச, உங்க அக்கா பேச சிரிக்காத்ரா. பலாரு பலாரு குத்துற ராஸ்கல். நாட்டு மக்கள்லாம் படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், அவனை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது உங்க அப்பனா?
ஆமாண்டா.
எங்க அப்பா நான் முனியாண்டி விலாசில வெங்காயம் படம் வச்சிருந்தான்.
ஏய் அடா மடையா, உன்னை படைத்தது உன்னுடைய தந்தையாக இருக்கலாம், இருந்தாலும் உன்னுடைய தாயின் கருவிலே உயிர் கொடுத்தது யார் தெரியுமா?
அடடே, ஓ உயிர் கொ
என்னுடைய தந்தைடா. உன்னுடைய தலை எழுத்தையே எழுதுகிறவர் என்னுடைய தந்தை.
ஒப்பனை தான் தேடிங்கிறேன் நான்.
ஏன்பா?
மச்சான் கனெக்ஷன் கொடுக்கணும்.
காலையில நாஷ்டா வாங்கி கொடுக்கலான்னு எழுதினான பாவி நேரா எழுதி கூடாதா?
அண்ணா
கோலமா தான் எழுதிருப்பான்.
அண்ணா, இவங்க எல்லாரையும் நம்மள எல்லாரையும் படிச்சது இவங்க அப்பனா.
ஓ ஆ
ஆனா அவனை படிச்சது மட்டும் இவர் தானா?
அப்படியா சாமியா?
ம்
நீ பச்சை அந்த வேலை கூட செய்யறப்பா.
என்னதான் படிக்கிறார்
டேய்,
ஓ
சொல்லுவாய்.
என்னை பார்த்தால் யார் என்று தெரியவில்லை?
அடடே, உயிர் கொடுப்பது உனது தந்தை, உருவாக்குவது எங்கள் தந்தை.
ஆமாண்டா. ஆமா.
பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க அவங்க அப்பந்து. ஆமா, உங்க அம்மா உங்க அம்மா பேரு?
டேய், என்னுடைய தாயின் பெயர் தான் சரஸ்வதி.
அவங்க அம்மாவுக்கு சொரசேடி ஏண்டா சாமியா?
நாலு பிஞ்சு விட்டுருமா?
பனி நேரத்துல வெம்பி போட போது வெக்கு போட்டு மூடி வை.
டேய், சரஸ்வதி கல்விக்கரசி கலைவாணி.
ஆ ஓ கலவாணியா?
ஆமா.
ஆ ஏன் நேரத்துல?
என்ன டேய், என்னை பார்த்தால் யார் என்று தெரியவில்லையா?
ஏ ஓ
டேய், நான் தான் முற்றம் துறந்த முனிவர்.
நீ முட்டை துண்டுறோம்னா நாங்க முட்டை போடுற கோழியே துண்டுருவோங்க.
அண்ணா, அவங்க அம்மா நாகல் குடி இருப்பாங்கண்ணா.
நாங்களே உட்காந்துக்கிறாங்க.
ஆமாம்பா.
நல்ல புள்ளடா நீ அப்பா. டே அட உங்க வயசு கோழியா?
என்ன? ஏன்
பெத்த தாய்க்கு ஒரு மூணு செட்டு இடம் வாங்கி வீடு கட்டி கொடுக்க கூடாது?
ஏன்?
நாக்களை உட்காந்து வச்சுக்கிறியா? தண்ணி குடிக்கும் போது உள்ள போட்டா என்ன பண்ணுவேன்?
டேய், இதோ என்னிடத்துல.
ஆ ஆபரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்.
டேய் இருடா, என்னிடத்துல இப்போது அகட வெகடமாக வாவார்த்தை ஆடிக்கொண்டிருக்கிறாயே, அந்த வார்த்தை யாருடைய உச்சரிப்பில் இருந்து வருது தெரியுமா?
ஆ ஆமா, யாரு
என்னுடைய தாயினுடைய சக்தினால் தான் என்னிடத்துல இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீ பேசிக் கொண்டிருக்கிறாய்.
நாக்களை உட்காந்து நிறுத்தி விட்டுக்கிறாங்க.
ஆமா.
பாரா பாரா சரியா சொல்லிட்டு சாமி, நம்ம இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உங்க அம்மா தான் காரணம்.
டேய், என்னுடைய தாய் தான் காரணம்.
உங்க அம்மா உங்க அம்மா அதான் உங்க அம்மா.
ஆமா. யார் அம்மா? நான் அம்மா.
அண்ணா,
ஆ
அம்மா,
அதிகமா பேசாதுண்ணா அவர்கிட்ட.
யாரு?
அவர் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க சாபம் கொடுத்துருவாருண்ணா.
ஆ யாரு?
உனக்கு நான் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
எங்க ஊர்ல நான் பண்ண அமங்கலம் தாங்க முடியாதான் மஞ்சள் தண்ணி தெளிச்சு தேத்து விட்டாங்க. ஆறுல வந்து குடும்பம் ஏடா கூடமே பேசாத, நான் பத்துன்னு அடிச்சுடுவேன். கேட்டானா?
டேய், இதோ பார், நான் முற்றம் துறந்த முனிவரடா.
வந்தியா உன் வேலையை மட்டும் பார்க்கணும். ஆ முத்து இருந்தோன்னா என்ன ஆசை?
மூன்று ஆசை அறவே வெறுத்தவன். டேய், மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூன்று ஆசைகள் அறவே துறந்தவன்.
முத்து துறந்தவர், மூணு ஆசை வெறுத்தவர், மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசையா போய் எங்கன்னா தூக்கு மாட்டி சாவுடா.
ஆமா. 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 ஏன்டா நாசாவும்?
அவன் அவன் என்ன பேஜார் பட்டுங்கிறான்? மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வச்சுட்டு என்னத்துக்கு மனுஷன் சுத்திக்கிறீ?
ஏன்?
What is this nonsense?
டேய் வாடா இங்கே. நான் யார், எப்படிப்பட்டவன்? டேய், நான் ஒரு பிரம்மனுடைய சுதன், பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரியா?
ஆமா.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சக்கரவர்த்தி ஆச்சார் தான்.
ஏ மத்த சும்மா இசி இசி விட்டுன்னு ரெடி ஆச்சு. எப்பா பாரு இப்படி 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 நோண்டி கிடக்குறாங்க. கோவம் வருமா வராதா?
அப்பப்ப அவன் நாய் தல
ஏண்டா டேய்,
நானும் எம்மா தான் போட்டுன்னு இருப்பேன்.
பையன் மொட்டை பையன் மாரி ஆயிட்டாங்க.
சொல்றது சாமி சும்மா சாமி
டேய்
அவன் அவன் சைடு அவன் பண்ணா நான் ஏன் சைடு பண்ணுவான்?
டேய், நான் தான் நாரத மகாமுனிவர்.
ஓ சரிங்க.
ஆ
ஆமா, உள்ளே சென்று அரண்மனையிலே என்னுடைய தாய் தந்தை இருவர் இருக்கிறார்களா?
ஆ இருக்கிறாங்க ஐயா.
சென்று நான் வந்து சொல்லிட்டு வா போ.
நீ வந்துக்கிட்டாவா?
ஆமா, அடையாளம் தானே இதோ இருக்கே என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய யோக தண்டம்.
அடையாளம் எதனா கொடுங்க உங்க சாமா. ஆ லோக தண்டா?
டேய்,
ஏய் யோகா
லோக தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
யோக தண்டு.
தண்டு.
லோக தண்டா?
ஆமா, இத கரத்தில் பிடி.
ஆ இதை காமிச்சா தெரிஞ்சு வரா?
ஆமா, தெரிந்து கொள்வார்கள்.
ஏய் இது யோக தண்டா ஐயா?
என்ன யோக தண்டு இது?
விட்டன் அப்படியா?
ஏன்
பார்பர் ஷாப்ல பின்னால முட்டு கொடுப்பாங்களா, அந்த கட்டி தானே?
அது கூட இல்லடா, மாட்டு கோட்டாக்கு முட்டு கொடுப்பாங்களா, அதுடா அது.
ஆ பார்பர் ஷாப் போய்க்கிறேன் சேவிங் பண்ண சொல்லி ஆள் கூட்டம் அதிகமா இருந்தனால கோவம் வந்து அந்த கட்டியை தூக்கின்னு வந்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ அடப்பாய்கோ.
இதை காமிச்சா தெரிஞ்சு வரா?
இதை காண்பித்தால் என்னுடைய தந்தை தெரிந்து கொள்வார்.
நீ ஓரமாயிரு.
டேய், ஒரு பக்கமா இரு.
ஏய் ஓரமா இரு.
அதேதான் அதேதான். அடிக்கா
ஆ ரெடப்புரு போட்டியா
தண்ணி ஊத்துனா தானா இறங்க போகுது, அது வரலும் போவாங்க.
ஓ லகுவாரா அது.
ஆமா, கொயல நீ இஷ்டம் வச்சுக்கிறாங்க. லகுவா இறங்க யாரா அப்புறம் கட்ட கமனாட்டி. ஏங்க எதுல விட்ட?
அண்ணா இல்ல, தண்ணி ஊத்துனா அது லகுவா இறங்கும், அது தானாவே இறங்கும்.
அறிவட்ட கம்யூனிட்டி
நான் போய் உன்னை கேட்டேன் பாரு. பாட்டு எதுல விட்டம்பா?
பாட்டாண்ணா ஆறுன்னா சோறே போட்டி.
ஆ ஆமா, சூடா இருந்தா சாப்பிட மாட்டாரு. அது இல்லப்பா. அடி ஆறட போடு போட்டு.
போட்டியா?
அடி ஆறட பொருளை போட்டு. நீ அப்படியா இருக்கு தெரியாதே. அடிச்சு வச்சவரே போச்சு.
ஓகே. நானா நோ
ஏடா கூடமா எங்க குத்திட்டு கட்டா பூரண மூத்த நாத்து அடிக்கிறா.
ஏய் அட
ஏன்னா
என்னாச்சு பாருண்ணா,
பாவி டேய்,
ஓ
என்னாச்சு?
இங்கடா குத்துவேன், இங்க
ஆ
அதுனா உனக்கு முத்தனா தான் பாட்டு வருமே என்ன?
குத்துவேன்.
எனக்கு குத்திக்கு குத்திக்கிட்டா பாட்டு வரும். அடி போரண போடே போட்டு. அடி மூராடே. தண்ணியா தடா, தண்ணியா.
அது சொல்லிட்டு சாமி போன் பண்ண காலையில வந்து போட்டு வந்தேன்.
பரவாயில்ல, நல்லா இருப்பா, சந்தோஷமா இருக்கும்.
ஒன்பது ஒன்பது மணிக்கு
சும்மா தான்
ஒன்பது மணிக்கெல்லாம் மாலை போட்டு ஒரே வாரத்துல கைட்டுக்கு. நல்ல புள்ளடா நீ. போய் போய் வந்தா ஒரே வாரத்துல கைட்டு. கம்யூனிட்டி பாட்டு பாடிக்கிற இஷ்டம் போது தண்ணி ஊத்துறானே, என்ன பேசுறியா?
அண்ணா அண்ணா
தண்ணி கொடுக்கலையா?
என்ன தண்ணி குடுக்கலையா?
அண்ணா அண்ணா பாயிண்டிலே மாலை கட்டுருவோம்.
ஏப்படா என்னப்பா கைட்டுவே?
ஒரு நிமிஷம்.
வெள்ளம் துண்டுற வார்த்தை, விரல சூப்புற வார்த்தை.
ஓ இப்ப பாரு, நான் தொண்டை எங்கேயோ போக போறேன். இப்போ இப்ப பாரு, இப்ப பாரா நீ பாரு பாரு.
தண்ணி நீ சாப்பிட்டு நான் பாடுறேன்பா. பாரு பாரு போடா பா. எதில் விட்டேன்?
அண்ணா வெள்ளம் துண்டுற ஒருத்த, விரல சூப்பர் ஒருத்த, அதுல விட்டேன்.
சத்தியமா நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. பாட்டு எதில் விட்டோம்பா?
ஓ பாட்டா போர்ன
ஆ கோய்கிட்ட வைக்கிறாங்களே பூர்ணு. அது இல்ல, அடி போ
போச்சு.
அடி போ
எங்க வந்து குடிப்ப நீ பாக்குறானே தெரிஞ்சா.
அடி போ
ஏ போடா.
டேய், ஒழுங்கா தொழில் செய்து தந்த
அண்ணா.
அடி போ.
ஏய், யாரா போராட்டம்?
ஓத்தா தொம்மா கரலா டீ குடிக்கிறாயா? நான் வெளியே வந்தாடா டீ உள்ள வந்து வாரத்துக்குள்ள ஆறி போகுது. பாட்டி எப்படி பார்த்துட்டாங்க? ஏய் போய் போடா. வாத்தா பேபி ஆயிட்டாண்டா சாவு பாருங்க. அடி போ போச்சு போச்சு. நீ புருஷனுக்கு தெரியாத புலி விட்டவனையே போட்டு
போச்சு.
அலாட் ஆயிட்டாண்டா ஆறுமுகம்.
டேய், ஆரம்பத்திலேயே நீ ஒரு குத்து குத்தனை அப்பவே உஷாராயிட்டேன்.
வேற பாக்ஸ்ல காலியா போட்டுருக்கோம்.
இந்த பலகாரமாக்கிய தீபாவளி பலகாரம்
எந்த பலகாரமாகிய ஓ இந்த பிரகாரமாகிய
பிரகாரமாக்கிய பிரகாரமாக்கிய தப்பு தப்பா சொல்லிட்டு அதனால மாட்டிக்க
வர வர நறுக்கு நறுக்கு அடிக்கிறீங்க.
அண்ணா அது ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே அடிக்கிறான் அவன்.
போறேன்.
இந்த பிரகாரமாகிய
இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடிய தங்கள் மகனாம் நாரதர் புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
ஏய் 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 எந்த யுகத்திலப்பா நாரத புள்ள பிரம்மதேவன் பொறுத்திருக்கிறார்?
உங்கள் மகன் நாரத மகாமுனிவர்
என்னுடைய மகன் நாரத மகமுனிவர் வந்திருக்கின்றாரா?
அவரேதான் வந்திருக்கிறார்.
எங்கே வந்திருக்கிறார்?
கோர்ட்டில் வெளிக்கிருக்கிறார்.
குண்டு சம்பள தண்ணி ஏத்துமா நான்
இல்லை பேப்பர் தான் யூஸ் பண்றாராம்.
டேய், என்னுடைய சபையை நாடி வந்திருக்கிறார்.
தடிக்குமே.
தங்கள் சப்பையை நாடி வந்திருக்கிறார்.
ஏய் சபை
சபை சபை இது அடையாளமா?
என்ன சாமி உள்ள வாங்க.
வா சாமி.
டேய், சென்று என்னுடைய தந்தையிடத்தில் உறுத்தி விட்டாயா நான் வந்திருக்கிறேன் என்று?
ஆமா ஆமா, அவர் சொன்னார் ஐயா.
வர உரைத்தாரா? போகலாமா?
வாங்க போலாம், உள்ளுக்கு போலாம்.
மகனே, வாடா என் செல்வமே, வளர்குலத்திலகமே, வாடா என் செல்வமே.
தந்தையே.
ஏன்னா பெரியவங்களுக்குலாம் மரியாதை. எங்கடா இருந்தாங்க? என்னடா செனத்தா விடு மாதிரி பார்த்துக்கிறாங்க.
டேய், இப்படியாடா செய்வீங்க? டேய்
பாத்தியா டேய் நரம் பீந்து போய் சாமி ஏந்திரு சாமி, ஏந்திரு
தூக்குடா தூக்குடா.
சாமி, ஏன் பொறுமை பொறுமையா இருந்துரு சாமி, பொறுமையா இருந்துரு. முது கோட்டைடா டேய். ஐயோ ஐயோ எப்பா
முந்திரி கோட்டைக்கு முன்ன போறதால நீ ஏன் அப்படியே அவசரப்படுவ? போட மாட்டாதுக்குள்ள.
மொத்த பேர் பாக்ஸ் அவுத்துனுக்கு
டேய் இதோ பார், இப்போதே பாருடா, உனக்கு என்னுடைய சக்தியால் உனக்கு சாபத்தை கொடுக்க போகிறேன்.
ஓ ஓ
நான் சாபத்தை கொடுக்க போகிறேன்.
என்னடியா என்ன நேரம் தெரியல உனக்கு.
யாரு?
பாத்தீங்கன்னா உட்காருங்க, உட்காரு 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 உட்காரு.
டேய் ஒழுங்கா பாருடா, என்ன செய்து விட்டே பார்த்தாயா?
பரவாயில்ல, வேற மாத்திக்கலாம்.
என்னுடைய மகனுக்கு எப்படியோ வரவேற்பு கொடுக்கிறது. என் செல்வமே
வாடாயின் செல்வமே வளர்குலத்திலகமே வளர்குலத்திலகமே வாடாயின் செல்வமே.
எங்கெங்கே சென்று வந்தாய்,
எங்கெங்கு சென்று வந்தாய் என்னென்ன காட்சி கண்டாய்,
முக்கணி சாரு, பழைய சாரு, பழைய சாரு.
எங்கெங்கே சென்று
ஏன் சாமியா? ஏய் நல்லா இருக்கா?
தயவுடன் உரைப்பாயே. வளர்குலத்திலகமே வாடாயின் செல்வமே வளர்குலத்திலகமே வாடாயின் செல்வமே.
யாராய மச்சானே எங்கெங்கு சென்று வந்தா என்ன நாம யாராய மச்சான். பாட்டு இல்ல.
அப்படி இல்லடா.
டேய், என்ன தேவடியா பையன்ற, என் புள்ளைய ஓயின்ற, எந்த முறையில சேர்த்துக்கு தனியே தெரியடா.
என்ன என்ன என்ன? ஏய், கோயிலுக்கு தலை கிடையாது, கூத்தாடி முறை கிடையாது. உங்க அம்மா.
டேய், என்னுடைய மகன் சபையில் நாளை வந்திருக்கிறார்.
ஆமாங்க,
ஓடி ஆடி அவருக்கு தண்ணீர் கொண்டு வர.
பன்னீரா ஐயாவுக்கு முக்குன்னு சாரி எடுத்தாந்துக்கிறேன்.
பழச்சாறு.
ஏய், முக்காணி சார்.
முக்கணி முக்கணி.
சாமியா, இந்த இந்த சாப்பாடு.
ஏண்டா டேய், என்ன சாப்பாடு?
ஏய் ஏய், யாரா சாப்பாடு?
ஏய் நீ சாப்பாடு, நீ போயிட்டா நீ கறியா இருந்தா சொல்லு.
யாரு சாப்பாடு? எது
டேய் சாப்பிடு.
சாப்பிடு?
அதான் கண்ணு முடிக்கிட்டு குடிச்சு விடு.
டேய் டேய், ஆச்சாரி பிள்ளை எந்த கையில் கொடுக்குறான் பாரு மகனே,
என்னது?
என்ன
எந்த கையில் கொடுக்குறான் பாரு.
டேய் இது என்ன கரை இது?
இந்த கையில என்ன?
ஏண்டா டேய், இந்த கரை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னென்ன வேலைலாம் செய்தது?
ஆ தப்பா நினைக்காதீங்க.
ஏன்
இந்த கை இருக்குதே தர்மநந்தன பொறுமைசாலியான கை.
இந்த கை என்ன வேலை?
இந்த கைக்கு தான் பல வேலை, இந்த கைக்கு ஒரே வேலை, காலை மாலை மரமாறும் வேலை.
என்ன வேலை?
இந்த சாப்பாடு சாப்பிட்டு சாமியா, சூடு அச்சா நல்லா இருக்கும்.
டேய் யாரு சாப்பிடணும்? ஐயோ டேய், ஏண்டா டேய், நீ கொடுத்தா நான் சாப்பிடணுமா?
ஏன் சாமியா?
சாதாரண காவல்கார பையன்.
என்னது?
டேய் வைடாக்கிய நீ வைடா.
ஆ ஏன் ஏங்க என்ன?
ஏண்டா டேய், நீ யாரோ எந்த ஊரோ?
ஆ
ஏண்டா டேய், உங்க ஜாதியோ என்ன ஜாதியோ நீ?
ஆஞ்சாதி
ஏண்டா டேய், உங்க என்ன உங்க குலம் என்ன குலமோ?
நல்ல தண்ணி கோலம்.
டேய், உன்னுடைய ஆத்தா யார் யாருக்கு உன்னை பெத்து போட்டாலோ,
எங்க ஆத்தா நைவேஸ் புளிய மரமா? ஓ என்ன
யாரு என்ன என்னன்னு தெரியாது. நீ கொடுத்தா நான் சாப்பிடணும். வைக்கிய டேய் வைடாக்கிய, உன்னுடைய கரத்தால் கொடுத்தால் நான் ஜலம் அருந்த மாட்டேன்.
இந்தாங்க, என் கையால குத்த வாங்க மாட்டா. இவ்வளோ சுத்துண்டு அவரு போ.
வைடாக்கிய
அட சுத்தத்துல சோள போடும்.
ஏய் சொல்றாங்களா வைட வைய, என் மகன் சொல்றான்ல வைட.
திரா.
ஏய், கத்தி பேசாத மொத்த கம்முன்னு இரு.
ஓ நமச்சிவாயம், ஓ நமச்சிவாயம், ஓ நமச்சிவாயம்.
ஆமா, நம் செல்வாயம் நம் செல்வாயம்.
அழகாக்குது.
டேய், தீர்த்தம் நல்லா இருந்தது. இந்த அதை பிடி, தீர்த்தம் பிடி, தீர்த்தம்.
என்னது இது? நான் வாங்கவா?
ஆமா.
கீ வை.
யா, ஏய் விட்டுறாத.
ஏங்க கீ வைங்க.
டேய் வாங்குடா இத கரத்துல.
ஏம்பா கீ வைப்பா.
டேய் வாங்குடா.
யோ கீ வையா.
டேய் வாங்குடா.
டேய் வாத்தா வைடா கீயா. ஏய் வைடா. ஆடம். ஏய் வைக்கிறியா? இந்த ஷனாரி புடுவ ஷனாரி.
ஏய் எப்படியா வையாடா சொல்றேன்டா, சும்மா நான் வெறியாச்சு நிக்கிறா.
ஏய் எப்படியா பையன்றா அவங்க அப்பா கம்முனே தான் உக்காந்துக்கிறான்.
அவன் அதுக்கு மேல
பார்த்தா இது பலாபாடுற குடும்பம் இருக்கிறான். நீ யாரோ என்ன ஜாதியோ உன் கையால குத்து நான் வாங்குனா வாயாத்தா வாயாத்தாடா.
ஆமா. யா,
ஓ என் கை படுத்துன்னு மந்திரம் போடுறாரா?
நான் நீ போன மந்திரம் போடு.
நான் வரமார் தோவன்ட்டு சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் பரார் பட்டு தும். ஓ நானா
அதாட்டா முடிஞ்சு போச்சு.
சுவாமி
என்னடா
முக்கடி சாரி எடுத்தாந்து கொடுக்கும்போது என்ன பார்த்து என்ன கேட்ட? ஆ ஆ குளமோ
நீ என்ன ஜாதியோ என்ன குலமோ உங்க ஆத்தா உன்னை யார் யாருக்கு பெத்தாங்களோ அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ உங்க அம்மாட்ட கேட்டா நீ விலாசம் கரெக்டா சொல்லிடுவ.
ஆமாண்டா.
ஆ சரிதா. என்னை பார்த்து என்ன ஜாதியோன்னு கேட்டேன். உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டி தொங்குது.
ஆ
இத்தாட வெளியே போனா யாருன்னா எதனா எடுத்தாந்து கொடுத்தா என்ன ஜாதியோன்னு கேப்பியா?
கேட்க மாட்டேன்.
உலகத்துல ஜாதி பத்தி பேசக்கூடாது.
டேய் இருந்தாலும் என்னை பார்த்து நீ அசிங்கப்படுத்தி விட்டே அல்லவா?
ஆமா.
இப்போது நீ அரை ஊமையாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுக்கிறேன்.
இந்த ஆளு சொல்லியா நீ பழி போச்சா? நீ பேசுனா இந்த கொம்பத்துமே புண்ணியத்தனம் பண்ணிட்டு வரேன் நான்.
ஐயோ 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 பாடாது. ஐயா சாமியா பாச்சாடா இப்படி பாச்சா நல்லா இருக்கு சாமியா சாமியா ஜெயா பாச்சு சாமியா இத மக்களை வாடா.
யாரு
அண்ணா, அதுக்குதான் பெரிய பெரிய சொல்லுவாங்க, நதி மூலத்தையும் ரிஷி மூலத்தையும் நான் சோதிக்கூடாது சொல்லுவாங்க.
ஆ ஆ சாமி அண்ணாளுக்கு உள்ளு முள்ள அண்ணாளுக்கு உள்ளு முள்ள வெளி முள்ள வெளி.
யாருக்கு?
அது இல்லைண்ணா, இப்ப நதியில குடிக்கும் போது இந்த தண்ணி எங்கெல்லாம் வந்ததோ என்னதோ அப்படின்னு நினைக்க கூடாதுங்களா.
ஆ ஆமா. ஆ
அதை குடிச்சாலும் புண்ணியம் வந்து சேரும்.
ஆ
அதே மாதிரி ரிஷிகளை வந்து நம்ம சோதிக்கூடாது.
தெரியாது பத்து சாமி.
பெரிய மகானாண்ட பேசலாமா நீ?
அது ஊரில் போய் சாப்பிட்டு கொடுத்தா உட்காந்து வை.
மன்னிப்பு கேளு.
ஆ
சுவாமி, நான் செய்ததெல்லாம் தவறு, குனிஞ்சு கும்பிடுற சாமி கேளு.
ஆ நான் மன்னிப்பு கேட்கவா?
ஆமா, நான் நீ தான் கேட்கணும்.
நானே கேட்கவா? நானே கேட்கவா?
ஏய் ஒருத்தன் நீ தானே.
மத்த என்னடா வெங்காயம் மாதிரி கேட்கிறேன்?
சும்மா காண்டி வச்சுக்கிங்க.
நான் கேட்க மாட்டேன் கம்பெனி என்ன சாமியா சாமியா மற்ற ஊங்கா அதான் தெரியாம பச்சு சாமி.
டேய் சொல்லுடா.
நான் குஞ்சு உம்புறேன்.
டேய் குனிந்து கும்பிடுகிறேன்.
குனிந்து கும்பிடுறேன்.
அதான் சாமி குஞ்சு உம்புறேன்.
ஏய் குனிந்து வணங்குகிறேன்.
பேச்சு கையா வரல சாமியா.
டேய் இப்படி எல்லாம் பேசுவியா?
இப்படி பஞ்சா நல்லா இருக்குதா? நான் புள்ள குட்டிக்கா சாமி.
ஏ கல்யாணம் ஆச்சாடா அவனுக்கு?
ஆ ஆச்சு கொஞ்சம் ஆச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் எல்லாரும் ஒருத்தர் தான் அவன்.
ஏன் மற்றவங்க கல்யாணம் பத்த முடியாது?
இல்லை கொஞ்சம் ஆச்சு.
ஆமா, எத்தனை பசங்க?
அதான் புக்க.
உக்கண்ண மூணு பசங்களா?
அதான் ஒக்க எக்க புக்க.
ஏ ஆண் எத்தனை பெண் எத்தனை?
உங்கள்கிட்ட எதுக்கா சீப்பா? ஆ அடா அண்டா இல்லை உன் மீனா மீனா.
மூணு பசங்களா? ஆண் எத்தனை பெண் எத்தனை? ஆ ஆ மீச மீச.
மீசை.
ஆ ஆ அது ஆமை மையா.
ஆமா ஒண்ணு.
அது ஒன்று. ஆ இங்க பாப்பா புக்க.
இங்க காமிச்சாலே தெரிஞ்சுக்கும். அது நான் அங்க ரவுண்ட் போட்டு காமிக்கிறேன்.
வாத்தங்க காய் மாதிரி தெரிஞ்சுன்னு சொன்னா.
மூக்குத்தி மூக்குத்தி.
ஆ அது எந்த ஆக மட்டும் புக்க நீ பத்தியா சாமி நல்லா இருக்குதா?
நான்
டேய்
ஆ ஏ பார்த்தா பாட்டு வரலையே.
சாமியை பார்த்து ஒரு பாடல் ஒன்று பாடுனா. ஆமா. ஏய் பாட்டு வரலன்னா வேற என்ன வரப்போகுது?
ஆ இந்த வார்த்தை பகவான் பாட்டான்.
பாட்டு தான் பாடு. ஆ பகவான் பாட்டு.
பகவான் பாட்டு ஏழ்மையான்.
ஏழுமலையான். ஆமா
ஆமா
ஏழ்மையான் பாட்டு.
ஆமா.
ஆமா, நீ பாடு, நான் பாட மாட்டேன்.
நான் பாடுவா? நீ பாட மாட்டியா? ஈட்டு பண்ணிடா பின்னுங்க இன்னும் பத்து நில மக்களை வை. என்ன நிக்கிறியா? பாட்டா சோடா வாங்கடா.
சோடா கட்டா போடான்றான். ஓ
சோடா கட்டா மோடா.
ஏய் இப்படி போற, இப்படி வா. வா வா வா.
ஏய்
வாட்டா ஓனி முன்னாடி பூவட்டா வாட்டா தடியாச்சு மஞ்சள் போட்டு
நான் அடிக்கல, நான் அடிக்கல. சாமி அந்த பக்கம் ஏய் சாமி அந்த பக்கம் நீ எந்த பக்கம் கும்பிடுற?
மொத்த கையும் சொல்லி
ஏய் சாமி அந்த பக்கம் நீ எந்த பக்கம் கும்பிடுற?
நான் மஞ்சள் வேண்டாம்.
என்ன ஞாபகம்
ஒழுங்காக வணங்கு, சாபத்தை மாற்றுகிறேன்.
ஆ ஊன் பத்தியா
டேய் இப்போது
ஏன்னா அது என்னென்ன கதை மொத்த கதை சொல்லிடுன்னு சொன்னேன்.
அப்புறம் சொல்லு. ஆமா மலை போயாட்டம்.
டேய் இப்போது நீ முழுமையாக பேச வேண்டும். சாபத்தை இப்போதே மோசம் செய்கிறேன், விமோசனம் செய்கிறேன்.
சாமி அது அதை வாயில ஊத்து. சாமி யோகம் தான்.
ஓ மொத்த எந்த வச்சது வாயில விட. ஆ பேசுவா. ஆ ஆ ஆ
திரும்ப திரும்ப நான் இந்த மாதிரி தான் பண்ற பாரு.
ஓகே வந்துடா.
ஆ பேசு பேசு.
பேசா. அம்மா அம்மா அப்பா தாய் தந்தை வீசோப்பி கார்டினால் மானிட்டர் வந்து விட்டது. அனைத்து வந்து விட்டது, வந்து விட்டது சாமி.
யார் யார் எங்கெங்க போகுமோ அவங்க தான் போகும்.
சாமி உங்க அம்மாவை யாரோ கொடுத்துக்கிறாங்க, பணம் கொடுத்துக்கிறாங்க.
ஏய் மடையா
கொஞ்ச நேரத்தில் இப்படி பண்ணிட்டியா நல்லா இருக்குது சாமியா.
டேய் அதுக்கு தான் இந்த இடத்துல அகடமிடமாக பேசக்கூடாது.
ஆ பேச மாட்டேன் சாமி.
மகனே
சாமி நான் எதுவும் பேச மாட்டேன்.
டேய் நீ ஏதாவது பேசுவாயா?
மகனே நாரதா, இவர்களை விடப்பா, வந்த ஆசனத்தில் அவர்களப்பா.
தந்தையே,
உக்கார் சாமி.
டேய், என்னுடைய மகன் வந்து விட்டார். என்னுடைய ஆசிரமத்தில் ஆடி வந்து விட்டார்.
தந்தையே, உங்களை பார்க்கும்போது உங்களை அதிகாலையிலே உங்களை இருவரையும் வணங்க வேண்டும் என்றுதான் ஓரோடு வந்திருக்கிறேன்.
ஏய், அப்படியப்பா, வர வேண்டும் வர வேண்டும்.
ஆமா அப்பா, அம்மா, தாயை சிறந்த கோவிலும் இல்லை.